இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ பெயின் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஸோ அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இன்ட்ராப்ரேட்டிவாக பார்த்தீங்கன்னா நிறைய வலி நிவாரணிகள் கொடுப்போம். ஸோ that so that அவங்களுக்கு எந்த வலியும் தெரியாது. பட் போஸ்ட் ஆப்ரேட்டிவாக பார்த்தீங்கன்னா வலி வந்து தெரிய வாய் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களோட செஸ்ட் ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரி மூச்சு எடுக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து இதை பிளான் பண்ணி முன்னாடியே நம்ம வந்து அதற்கான ம மருந்துகளை ஆரம்பிச்சிரும். ஐவி மெடிக்கேஷன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ ரீ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரீஜனல் பிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா துல்லியமாக ஒரு நரம்பு இருக்கிற இடத்துல போயிட்டு நம்ம வந்து ஒரு லோக்கல் அனஸ்தட்டிக் ட்ரக்ஸை கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா பேஷண்ட்டுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மணி நேரம் போஸ்ட் ஆப்ரேட்டிவ், அதாவது ஆப்ரேஷன் முடிஞ்சு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் வலி தெரியவே தெரியாது. ஸோ that அதனால் அவங்களால வந்து மூச்சு எடுக்கிறதுலையோ இல்லை இரும்பும் பொழுது வலியோ இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு கம்மி. ஸோ இது வந்து ஒரு மல்டி மாடல் அனல்ஜீசியா தான். இப்போ கார்டியாக் சர்ஜரியில் பொறுத்த வரைக்கும் இந்த ரீஜனல் பிளாக்ஸ் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ ரீசெண்ட் இயர்ஸில். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆப் ரெக்கவரி, அதாவது பேஷண்ட் வந்து ஐசியூலேருந்து வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுற டைம் வந்து குறைஞ்சிருக்கு.
ஓகே சார், இப்போ அடுத்ததா வந்து இந்த fast tracking in cardiac surgery and fast tracking in anaesthesia இப்படின்னா என்ன சார், இதோட டெஃபினிஷன்?
இப்போ நம்ம ஒரு நார்மல், அதாவது ஒரு அப்பெண்டிக்ஸ் சர்ஜரியோ இல்லை வந்து ஒரு ஹர்னியா சர்ஜரியோ பார்த்தீங்கன்னா டே கேர் சர்ஜரிக்கு கொண்டு வந்தாச்சு நிலைமைக்கு. அதாவது பேஷண்ட் வந்து முன்னாடி நாள் இல்லை காலையில் அட்மிட் ஆவாங்க, ஈவினிங்க்கு வீட்டுக்கே போயிடலாம், அடுத்த நாள் இல்லை அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு போயிடலாம். பட் கார்டியாக் அறுவை இருதய அறுவை சிகிச்சையில் இது பாசிபிள் இல்லை. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட்டை நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுறதுனால அதனுடைய மாறுதல்கள் என்னன்றது நம்மளுக்கு இமீடியட்டாக தெரியாது. சில டைமில் தேர்ட் டே செகண்ட் டே கூட சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது பாசிபிள் கிடையாது day care surgery heart surgery பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து duration of the surgery sorry duration of the stay, அதாவது ஹாஸ்பிட்டல் ஸ்டேவை நம்ம எப்படி குறைக்கணுன்றதை நிறைய ரிசர்ச் மூலியமாக பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்கன்னா இன்றைக்கி ஆப்ரேஷன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அவங்க வென்டிலேட்டரில் இருப்பாங்க. இப்போ அதனுடைய அதாவது depending upon the situation, like இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னா இன்றைக்கே, அதாவது இன்றைக்கி காலையில் ஆப்ரேஷன் நடக்குதுன்னா மதியமே அவங்களோட வென்டிலேட்டர்லேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களுடைய நார்மல் சுயநினைவு கொண்டு வந்து அவர்களை ஒரு ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்துடும். இது வந்து இதுக்கு தான் வந்து ஃபாஸ்ட் ட்ராக்கிங்னு சொல்கிறது, ஃபாஸ்ட் ட்ராக்கிங் இன் கார்டியக் சர்ஜரின்றது ஆர் கார்டியக் அனஸ்தீசியா. ஸோ இதனால் என்ன ஆகுது, பேஷண்ட்டுடைய ஐசியூ ஸ்டே கம்மியாகுது. ரெண்டு நாள் இருக்கிறாங்கன்னா ஒரு நாள் இருப்பாங்க. இது எல்லாருக்கும் பண்ண முடியாது. ஒரு ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது, அவங்க ஃபிட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து இது ட்ரை பண்ணலாம். அதர்வைஸ் ஒரு சிக் ஹார்ட் இல்லை ரொம்ப வயசானவர்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணும்போது இது கொஞ்சம் பாசிபிள் கம்மி. நம்ம வந்து ஃபுல்லாக அசஸ் பண்ணி அவங்க நல்லா சுயநினைவு திரும்பின பிறகு தான் நம்ம வந்து வென்டிலேட்டர்லேருந்து எடுக்க முடியும். அது இல்லாமல் எடுக்க முடியாது. ஸோ இது வந்து ஃபாஸ்ட் ட்ராக்கிங்ன்றது எக்கனாமிக்கலாகவும் உங்களுக்கு பேஷண்ட்க்கு எக்கனா எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். So that hospital bed occupancy உங்களால் கம்மி பண்ணும். So that next patient can get the benefit. So இது இது ஒரு விதத்தில் வந்து பேஷண்ட்டுக்கும் benefit, hospital and so that overall everybody is benefited. So இது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் ஆப்ரேஷன் முடிஞ்சு பேஷண்ட்டை வந்து சுயநினைவை கொண்டு வந்து அவர்களை வென்டிலேட்டருடைய தேவையை தேவைப்படாது இனிமேட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாகவே அவங்க ப்ரீத் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அடுத்த நாள் காலையில் அவங்க நார்மலாக நடந்து ஒரு ஐசியூவில் நம்ம செக் பண்ணுவோம், அவங்க ப்ரீதிங் எப்படி இருக்குது. அடுத்த நாள் மொபிலைஸ் பண்ணிவிட்டு இந்த டே நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வந்து வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கலாம்.
ஓகே சார், இப்போ அடுத்ததாக வந்து இந்த அறுவை சிகிச்சை அப்படின்றது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பேஷண்ட்ஸ் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் சார்?
சார் அதுதான், ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அனஸ்தட்டிஸ்டோடைய வேலை வந்து ப்ரீ ஆப்ரேட்டிவ் கேர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ப்ரீ ஆப்ரேட்டிவாக நம்ம என்னென்ன கொடுக்குறோம், அதாவது மருந்து இந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இருக்கிற நைட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு படபடப்பு இருக்கும். ஸோ that அதை காம் பண்ணணும். பேஷண்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா தூங்குற மாதிரி ஒரு மருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் வந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் இருக்குது. ஆப்ரேஷன் முடிஞ்சு ஆப்ரேஷன் டைம்லேயும் நம்ம அவங்கள பாதுகாக்கிறோம். அதே மாதிரி போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர், அதாவது ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு twenty four to forty eight hours அவங்க ஐசியூவில் இருப்பாங்க. ஸோ அவங்கள ஃபுல்லாக கவனித்து அவங்களுடைய ப்ளட் ப்ரெஷர், ஹார்ட் ரேட் இது எல்லாமே நம்ம கவனித்து, ப்ளஸ் வலி நிவாரணிகள் இது எல்லாமே அவங்கள கவனித்து ஒரு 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 என்ன சொல்ல ஒரு குழுமமாக வேலை செய்யணும். ஐசியூவில் பார்த்தீங்கன்னா ஐசியூ ஸ்டாஃப் இருப்பாங்க, ஸ்டாஃப் நர்ஸ் இருப்பாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் உடனே உடனுக்குடன் நம்மளை வந்து அதை இன்டர்வீன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கேர் கொடுக்க முடியும். So post operative care depends on staff as well as the doctors plus patient. பேஷண்ட்டுடைய cooperation important.
Okay sir, இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா இந்த டாவி கேத் லேப், ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய ரீசன்ட் அட்வான்சஸ் அப்படின்னா என்னென்ன சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் நடக்கிற அறுவை சிகிச்சைகள். இப்போது ரீசெண்ட் அட்வான்சஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனே இல்லாமல் வேல்வை வந்து பொருத்த முடியும். தமனியில் இருக்கிற அயோட்டிக் வேல்வுன்றது ஒரு கால்சிஃப், அதாவது ஒரு டீஜெனரேஷன் சொல்லுவாங்க. அது சுருங்கிட்டால சுருங்கிட்ட சுருங்கிட்ட பிறகு நம்மளுக்கு வந்து ஆப்ரேஷன் ஒரு சாய்ஸாக இருந்தது முன்னாடி. இப்போ வந்து அதை வந்து கேத்லேபில், அதாவது கார்டியாலஜிஸ்ட் வந்து கேத்லேபில் அவங்க வந்து ஒரு வேல்வை எடுத்துகிட்டு கொடு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து வேல்வை வைக்க முடியும். அதுக்கு வந்து அதுக்கும் அனஸ்தீசியா பேக்கப் தேவை. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the அதாவது இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு, அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து நிறைய கோமார்பிடிட்டிஸ், அதாவது பார்த்திங்கன்னா கோமார்பிடிட்டிஸ்னால் துணை நோய்கள், துணை நோய்கள் லைக் லங்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், ஸ்மோக்கர்ஸாக இருப்பாங்க சில டைம். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு ஃபுல் அனசீசியா கொடுத்தா அவங்களால வந்து அனசீசியா விட்டு வெளியில் வர முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால் அனசீசியா காம்ப்ளி சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இதெல்லாமே இருக்கும் போது ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம டேவி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அந்த டேவின்றது டிரான்ஸ்குட்டேனியஸ் அயோட்டிக் வேல்வ் இம்ப்ளான்மெண்ட், சரிங்களா? அதில் என்ன ஆகுன்னா வேல்வ் உள்ளே போயிட்டு அந்த வேல்வை பலூன் மாதிரி அதை விரிவடை செஞ்சு ஒரு வேல்வ் வைப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம அனசீசியா பேக்கப்பில் இருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது செடேஷனோ இல்லை வந்து மினிமல் அனசீசியா கொடுத்து அவங்க வந்து ஃபுல் சுயநினைவோடு இருப்பாங்க. அந்த வேல்வை பொருத்தி நம்ம வந்து அதே டைமில் பிபி, ஹார்ட் ரேட் இதெல்லாமே மானிட்டர் பண்ணணும். இதெல்லாமே பார்த்துட்டு அவங்க வந்து உடனே சுயநினைவுக்கு திரும்பி வந்துடுவாங்க. ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் கிடையாது, அதாவது டேவின்றது ஒரு இம்ப்ளான்டேஷன், அவ்வளோதான். ஸோ இது கேத்லாப் ப்ரொசீஜர்ஸ்க்கும் அனசீசியா தேவை. அது வந்து மைல்டாக கொடுக்கலாம், மைல்ட் செடேஷன் மூலியமாகவோ இல்லை ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்டுக்குள்ள ஒரு ஓட்டை இருக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது ஏஎஸ்டி, அதாவது atrial septal defect, ventricular septal defect. So அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸும் கேத்லாப் நடக்கிறதுக்கு க்ளோஷர்ஸ், ஸோ அதுவும் வந்து கேத்லாபில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைம்லேயும் anaesthetist role is important.
Okay sir, நம்ம தொடர்ந்து இதை பத்தி பேசலாம். ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் பேசலாம் சார்.
Thank you.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும்.
Welcome back. இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். சார், தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ ஒரு காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பேசிடலாம்.
கண்டிப்பாக.
வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
வண வண வணக்கம் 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 மேடம். நான் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார். சொல்லுங்க சார், டாக்டர் இருக்காங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம்.
ஆ எனக்கு போன வருஷம் பிப்ரவரி மாதம் ஆஞ்சியோ பண்ணி ஸ்டென்ட் வச்சுட்டேன். ஆனால் எனக்கு வலி போகலை, இன்னும் எனக்கு அந்த வலி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மாத்திரை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் சார்.
ஓகே. இது வ- எ- வலி ப- வலி எங்கே இருக்குது சார்?
நான் இடது புறம் நெஞ்சில் தான் இருக்குது சார். ஆமாம் ஆமாம்.
அப்படிங்களா? உங்களுடைய அதுக்கப்புறம் ரிவ்யூ ஏதாவது டாக்டர்ஸ் யாராவது போய் பார்த்தீங்களா?
அப்புறம் இல்லை சார். ஆ அப்புறமா எனக்கு பிப்ரவரியில் பண்ணதுக்கப்புறமா எனக்கு வலி இருந்த உடனே ஏப்ரலில் திருப்பி ஒரு ஆஞ்சியோ பண்ணோம்.
ஓகே
அதில் வந்து நார்மல் தான், அடைப்பு இல்லை அப்படின்ட்டாங்க டாக்டர். மாத்திரையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னாங்க.
ஓகே. ஸோ
ஆனால் எனக்கு அந்த வலி வந்து இருக்குது சார். ஆமாம்.
ஆ ஆ ஆ
அது எதனால் சார் அது?
இல்லை, மோஸ்ட்டாக அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்ஜியோ பண்ணியிருக்குன்றதுனால நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ மோஸ்ட்டாக அது வந்து இருதய சம்மந்தமான வலி இருக்க வாய்ப்பு கம்மியாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ
சம்டைம்ஸ் நீங்கள் மருந்தெல்லாம் போடுறதுனால கேஸ்ட்ரைட்டிஸாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான். ஏன்னா ஆன்ஜியோ ஃபெப்ரவரியில் இந்த வருஷம் பண்ணீங்களா? ஃபெப்ரவரியில்?
இந்த வருஷம் நான் பண்ணல சார். இந்த வருஷம் பண்ணல, போன ஆமாம் ஆமாம் போன வருஷம்.
ஆ, போன வருஷம் போன வருஷம் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த மருந்தெல்லாம் ஒழுங்காக எடுத்திருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார், அது எடுத்துகிட்டு தான் சார் இருக்கேன். Aspirin one fifty M G, Promlot X L twenty five, Asto forty எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன்.
Okay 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 okay. சரி, அதுக்கப்புறம் எக்கோ ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார், எக்கோ எடுத்தேன் சார். ஆமாம், ரெண்டு மாதம் முன்னாடி எடுத்தேன்.
அது நார்மலாக இருக்கா?
ஆமாம், அது நார்மல். இஎஃப்லாம் சிக்ஸ் ஃபைவ் வருது.
சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது மோஸ்ட்டாக எதுவும் இருக்க வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இது மோஸ்ட்டாக எல்லாம் கேஸ்ட்ரைட்டிஸ் சம்மந்தமான, உங்களுக்கு அடிக்கடி அஜீரண கோளாறுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆ ம் ஆ ஆமாம் ஆமாம் சார், அது எனக்கு பல வருஷமாக அந்த பிரச்சனை இருந்தது.
மேபி அதுனா கூட இருக்கலாம் சம்டைம்ஸ். ஸோ அதுக்கான மருந்து நீங்கள் வந்து டாக்டரை பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ இந்த மாத்திரை எவ்வளோ நாள் சார் எடுக்கணும், அந்த ஹார்ட்டுக்குரிய மாத்திரை?
இது ஸ்டென்ட் போட்டிருக்கனால அந்த மருந்து தொடர்ந்து எடுக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது சார்.
அப்படிங்களா சார்? ஆ.
ஆமாம் ஆமாம். ம்
ஓகே சார், அடுத்தும் ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசிடலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
மேடம், நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன், ராஜ்குமார் பேசுகிறேன்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார் சார்ட்ட கேள்வி கேட்கணும்.
ஆ சார் இருக்காங்க, நீங்க பேசலாம் சார்.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார்.
சார், இந்த அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ஸ்டெண்ட் வச்சிருக்கு சார்.
சரிங்க சார்.
ஒரு eight years back, eight eight nine years back வச்சிருக்கு.
ஓகே
அப்பாவுக்கு வயசு வந்து எயிட்டி, அம்மாவுக்கு வந்து ஏஜ் வந்து செவன்ட்டி டூ.
ஓகே.
இப்போ மார்னிங் வந்து அவங்க குளோபிவாஸ் ஏபி செவன்ட்டி ஃபைவ் எடுக்கிறாங்க, நைட் வந்து அட்ரோலிப் டென் எம்ஜி எடுக்கிறாங்க.
இது லைஃப் லாங்காக எடுக்கணுமா எப்படி சார்?
ஓகே, ஸ்டென்ட்டு வச்சுருக்கு.
அம்மாவுக்கு பிபி இருக்கு, அப்பாவுக்கு sugar patient, diabetic.
Okay okay. இது
இது லைஃப் லாங்காக எடுக்கணுமா சார் எப்படி?
இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஏதாவது எக்கோவோ இல்லை ஆன்ஜியோவோ எடுத்திருக்கீங்களா?
இல்லை, அம்மாவுக்கு எக்கோ எடுத்து பார்த்ததுல நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம், நல்லா இருக்கேன். இப்போ நம்ம இது வந்து சரி, அது ரொம்ப லோ டோஸ் தான் இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஸோ அது கண்டினியூ பண்ணி தான் ஆகணும் நம்ம. ஏன்னா ஸ்டென்ட்டெல்லாம் இருக்குது.
ஆ சரி சரி.
ஸ்டென்ட்டெல்லாம் இருக்கும்போது குளோபிலேட் இதெல்லாம் நம்ம வந்து கண்டினியூஸ் பண்ணுறோம், கண்டினியூ பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஆ அது அதை வந்து நம்ம ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் விட்டாலும் சார் திட்டுறாங்க, டாக்டர்ஸ் திட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அது ஸ்டென்ட் இருக்கிறதுனால அது சில டைமில் பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பார்க்கணும்.
சரி சரி சரி.
ஏன்னா நிறுத்தி நிறுத்துனீங்கன்னா இப்போ சப்போஸ் சர்ஜரிக்கு வேறு ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வென்ஷன் பண்ண போகிறீங்கன்னா அதை நிறுத்தினா நம்ம வந்து வேற ஒரு மருந்து மருந்து கொடுப்போம் ஹாஸ்பிட்டலில்.
இல்லை
ஆனால் இது அது நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டினியூஸாக அந்த மருந்து எடுத்துக்கணும். சரிங்களா?
சார், ஏதாவது சர்ஜரி பண்ணால் குளோபிவாஸ் ஏபி செவன்டி ஃபைவ் நிப்பாட்டணும்னு சொல்கிறாங்க.
அதே டாக் ஆமாம், அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால், இல்லைன்னா நீங்கள் நீங்களாகவே மருந்து நிறுத்துறது ஏற்புடையதில்லை.
ஆ சரி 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 சரி.
அதான்
ஓகே சார், நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஸோ அடுத்த கேள்வி வந்து இந்த ஆர்டிக் டிசெக்ஷன், ஆர்டிக் ஆனிசம் இந்த மாதிரியான அபாயகரமான அறுவை சிகிச்சையில வந்து நம்ம அனஸ்தீசியாவினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன சார்?
நம்ம சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு அயோட்டிக் அன்யூரிசம் சென்டர். ஆக்சுவலி இந்தியாவுக்கும் சரி ஏஷியாவில் ஒரு பெரிய aortic dissection and aortic aneurysm centre. So அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவுட்கம்ஸ் is நல்லாவே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய மெஜாரிட்டி ஆஃப் the patients எல்லாமே வந்து அயோட்டிக் டிசெக்ஷன் யங் பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்க. அபாயகரமான ஒரு சுச்சுவேஷனில் தான் வருவாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு நார்மல் சர்ஜரிஸ் வந்து American Society of Anaesthesia grading கொடுப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் டூ நார்மல், அதாவது ஒரு அப்பெண்டிக்ஸோ இல்லை வந்து ஒரு hernia surgery A S A one or two சொல்லுவோம். பட் இந்த மாதிரி ஒரு அயோட்டிக் டிசெக்ஷன், அதாவது தமனி தமனி வந்து நம்மளுடைய இரத்த குழாய் வந்து வீங் வீக்கமோ இல்லை இரத்த குழாய் வெடிப்போ நிகழ்ந்தால் அது வந்து பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது, twenty five to fifty percent risk இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிஸ்க் கேட்டகரி எப்படி சொல்கிறோன்னா அனசீசியா பிரகாரம் ஏஎஸ்ஏ ஃபைவ், அதாவது மேக்ஸிமம் ரிஸ்க் இருக்குது as a for the surgery itself. அப்படின்ற போது இந்த சர்ஜரி நம்மளுடைய சிம்ஸில் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நம்ம நிகழ்த்துகிறோம். அதுக்கு வந்து அனசீசியா ப்ளஸ் பர்ஃபியூஷனிஸ்ட் சொல்கிறோம், அதாவது அந்த ஹார்ட் லங் மெஷினை இயக்கிற பர்ஃபியூஷனிஸ்ட், சர்ஜன்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ், இவங்க எல்லாமே ஒரு டீம் ஒர்க்காக இந்த பண்ணும்போது அவுட்கம்ஸ் are good. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோல் பாடி சர்க்குலேஷன் நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹார்ட்டோடைய ஹார்ட் மட்டும் இல்லாமல் பிரெயினுடைய சர்க்குலேஷனும் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். லிவர் கிட்னியோடைய ஃபங்க்ஷனும் கம்மி பண்ணி பிளட்டே எங்கேயுமே போகாத அளவுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷனே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து பாடியை கூல் பண்ணணும். கூல் பண்ணும்போது ப்ளீடிங் சான்சஸ் அதிகம், ரத்தப்போக்கு அதிகமாகும் ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு. ஸோ அப்பப்போ நம்ம வந்து பிளட்டு தான் கொடுத்தாகணும். ஸோ இந்த இந்த இஷ்யூஸ்லாம் இருக்கும்போது இந்த அயோட்டிக்ஸ் அனியூரிசமோ இல்லை டிசெக்ஷனோ வரும்பொழுது பேஷண்ட் வந்து அபாயகரமான சுச்சுவேஷனில் வருவாங்க. But they go very well with a good outcome.
Okay sir. So நம்ம வந்து நிகழ்ச்சியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகளாக இருக்கட்டும், இல்லை நேயர்கள் கேட்ட கேள்விகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு தெளிவான ஆன்சர் கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you very much for the opportunity.
நேயர்களுக்கும் டாக்டர் சொன்ன எல்லா விஷயங்களும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ இது போல இன்னும் மருத்துவம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். போயிடலாமாண்ணா? சார், இது ஷார்ட்ஸ்க்காக வந்து ஒன் மினிட்டுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம்.
Okay
ரெண்டு கொஸ்டின் பேலன்ஸ் இருக்காது, அப்படியே ஷார்ட்ஸ்க்கு போட்டுடலாம் சார்.
okay okay.